இன்றைய இளம் வயது பெண்கள் மற்றும் ஆண்கள் இவங்க எல்லாருக்கும் இருக்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்க முகத்தில் ஏற்படுற முகப்பருக்கள். இதுக்கான அவங்க பலவிதமான முயற்சி செஞ்சுருப்பாங்க. ஆனால் அதில் நிறைய நேரங்களில் தோல்வியும் சந்திச்சிருப்பாங்க. இந்த முகத்தில் ஏற்படுற முகப்பருக்களை கிள்ளி விட்டு அந்த இடத்துல பிளாக் மார்க் ஆகி இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அவங்களுக்கு ஆயிருக்கும். இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம ஈஸியாக இதெல்லாம் சரியாகிறதுக்கு ஒரு அருமையான ஒரு பொருளை தான் இன்றைக்கி உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். நம்ம தினந்தோறும் ஏதோ ஒரு சோப்பை பயன்படுத்தி குளிச்சுட்டு இருப்போம். ஆனால் இந்த முகப்பரு பிரச்சனைக்கு நம்மக்கிட்ட இருக்க Citra whitening soap, இந்த சோப்பை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒரே மாதத்தில் உங்களுக்கு நிறைய வித்தியாசத்தை உணர ஆரம்பிங்க. இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது உங்கள் முகத்தில் இருக்க பருக்கள் வெகுவாக குறைஞ்சு உங்கள் முகம் வந்து பொலிவடைய மாற மாறிடும். இந்த சிட்ரா ஒயிட்னிங் சோப்பில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப ரேரான ரெட் அலோவேராவை இதில் ஆட் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப ரேர் பீஸ்.
அது போக நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க கற்றாழையும் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு விதமான கற்றாழையும் இதை சேர்த்து இதை செஞ்சிருக்கிறதுனால இந்த சோப்புனால மிகப்பெரிய ஒரு பயனடைஞ்சிருக்காங்க நிறைய பேர். நீங்களும் முயற்சி பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த பொருள் உங்களுக்கு தேவை அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.